இப்படிதான் ஆரம்பிக்கும். சின்ன சின்னதா நம்ம தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுள்ள நம்ம பேசணும். ஏய், நம்ம ஓட்டு வாங்கி தான் எல்லாருமே நம்ம மேல இருக்காங்க. நாம எப்பயுமே நம்ம மேல வந்து பாத்தீங்கன்னா எழுதக்கூடிய வெள்ளை காகிதம். இந்த நாயக்கர் சமுதாயம் யார் தெரியுமா? வெள்ளை காகிதம். நீ என்ன வேணா என் மேல எழுதிக்க, என் ஓட்டை வாங்கிக்க, நீ எப்படி வேணா அமைச்சர் ஆகிக்க. ஆனா நாம எப்பயாவது பேனாவா இருந்துக்குமா? நமக்கான தலையெழுத்தை நம்ம எழுதக்கூடிய பேனாவா நாம எப்ப இருப்போம்? எப்ப நம்ம ஒற்றுமையா அந்த வாக்கு அப்படின்றத ஒற்றுமையா செலுத்துறோமோ அன்னைக்கு தான் நம்மளை பார்த்து பயப்படுவான். இதே திருமங்கலத்துல 75,000 ஓட்டு, 70,500 வாக்குகள் இந்த நாயக்கர் சமுதாயத்துக்கு இருக்கு. ஒரு தடவையாவது பிரிச்சு நம்ம ஓட்டை நம்ம வாங்கி காட்டினாதான் அவங்களுக்கு நம்மளை பார்த்தா பயம் வரும். நம்ம தலைவர் சொல்லியிருக்காரு, 10 லட்சம் பேரை சேர்த்து அந்த 10 லட்சம் பேரை வெப்சைட்ல வந்து நம்ம போட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய அமைப்பை பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும்னு. மற்ற அமைப்புகள் தயவு செஞ்சு விட்டுருங்க. இது 10ஓட 11 நிச்சயம் கிடையாது. இது ஒரு ஆழமான ஒரு கட்டமைப்புக்கு மேல ஒரு வலுவான காரணத்தோட உருவாக்கப்பட்ட அமைப்பு. நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்கணும். என்னை பிடிச்சி உள்ள தூக்கி போடுவியா? நான் எப்பயுமே வந்து ஆளுங்கட்சி ஆதரிச்சு பேசுனது இல்லை, ஆளுங்கட்சி எதிர்த்து பேசுனது இல்லை. ஆளுங்கட்சி எதிர்கட்சி கடவுளே இறங்கி வந்தா என் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை நான் பேசுவேன். நீ என்னை தூக்கி 2 வருஷம் உள்ள போடுவியா? திரும்ப வந்தும் பேசுவேன். என்னைக்கு நிறுத்த போறதே கிடையாது. இதுதான் என் வாழ்க்கை. எனக்கு கடவுள் கொடுத்திருக்க இந்த ஜென்மத்துல இந்த சமுதாயத்துக்காக பேசு, வாழ்ந்து செத்து போயிருன்றது தான் எனக்கு கொடுத்திருக்க உத்தரவு. கட்டபொம்மன் சிலையை கப்பலூர்ல திரும்ப வைக்கிறதுக்கு கெஞ்சாத நாள் கிடையாது. நான் கலெக்டர் ஆஃபீஸ்ல போய் அலையாத நட கிடையாது. ரிவர்ஸ் இன்ஜினியரிங்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அங்க அந்த கட்டபொம்மன் சிலை இருக்கக்கூடிய அந்த வீட்டுல ஒரு கொசுவல ஒரு தலானி போர்வையோட நான் போய் சாகும் வரை உண்ணாவிரதம்னு படுத்துக்கிறேன். திருமங்கலம் தொகுதியில் இருக்க 70,000 பேர் கப்பலூருக்கு வா, விருதுநகர்ல இருந்து வாங்க, பழனியிலிருந்து வாங்க, தேனியிலிருந்து வாங்க, எல்லாரும் இந்த சாக வரை உண்ணாவிரதம்னு இருக்கக்கூடிய இந்த 10ல இருந்து 50 பேரை பார்க்கறதுக்கு வாங்க. இப்பயாவது அந்த அரசாங்கத்துக்கு இது மேல எப்ப நமக்கான உரிமை நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, வாக்குன்ற விஷயத்தை வச்சு அச்சுறுத்தாம டோல்கேட்ல போலீஸ் உக்காந்துக்கிட்டு இந்த மாநாடுக்கு மொத்தம் 1000 வண்டிகள் போனது, 50,000 பேர் 1 லட்சம் பேர் இந்த நாயக்கர் மாநாட்டில் கலந்து கொண்டார்கள் அப்படின்னா சீட்டு கொடுத்துருவானா?
அப்பையும் தரமாட்டான். அப்பையும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. கமலுக்கு செஞ்சாங்கல்ல, இது மாதிரி தான் செய்வாங்க. நாம என்னைக்கு ஒரே ஒரு முறை மிகப்பெரிய விஷயத்தை நான் பேசிட்டு இருக்கேன். நம்ம நைனாமார்க கட்சிகள்ல இருக்கக்கூடிய நம்ம நைனாமார்க நான் பேசுற கருத்துக்கு எதிராக பேசுவாங்க, பேசிட்டு இருக்காங்க. பரத் சொல்றதை கேட்டு வாக்குகளை நமது வாக்கு நமது வளர்ச்சிக்கே அப்படின்றத நான் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கேன். நமது வாக்கு முதலில் நமது வளர்ச்சிக்கேன்னு எந்த கட்சியில இருக்க நம்ம நைனாமார்களுக்கும் பிடிக்கல. நான் சொன்னேன், நைனா இங்க கூட்டம் அதிகமா வர வர கட்சியிலேயே உங்களுக்கு அதிகமான மரியாதை கூடும் நைனா, அதை நல்லா புரிஞ்சுக்கங்க நைனா. எங்களை வந்து நீங்க பரத்து கூட்டத்துக்கு போகாத சொல்றதுனால அவர் நைனா சொல்றாரு, ஏ பரத்து சொல்றேன், இந்த பூத்து பெட்டியை ஓபன் பண்ண உடனே ஃபுல்லும் நம்ம சமுதாயத்துக்காக நம்ம அமைப்புக்காக வாக்கை போட்டுருந்தான். ஏன்னா ஒரு 1000 வாக்குல 500 வாக்கை போட்டுருந்தா அன்னையோட கரண்ட் போயிரும்டா, அன்னையே வந்து தண்ணி வராது அந்த வார்டுக்குன்னு சொல்லி பேசியிருக்காரு. அதே நைனா கிட்ட நான் சொன்னேன், அந்த ஒரு தடவை அப்படி செஞ்சு காட்டிட்டோம்னா நைனா அதுக்கப்புறம் கரண்டே போகாது நைனா. நீங்க சொல்றதை நான் அப்படியே மாத்தி சொல்றேன், அதுக்கப்புறம் கரண்ட் போகாது, மரியாதை கூடும், ஸ்டேஷன்ல நம்ம பசங்களை மண்டே உடைச்சா வழக்கை எடுத்துக்குவாங்க, எதுனாலுமே ப்ராப்பரா கரெக்டா நடக்கும். எப்ப நாம எல்லாம் ஒற்றுமையா இருக்கோம்னா எப்படி? ஒரு மாநாட்டுக்கு கூட்டம் வர்றது மட்டும் இல்லைங்க ஒற்றுமை. அரசாங்கம் மற்ற கட்சிகள் எதை ஒற்றுமையா பார்ப்பான் அப்படின்னா நம்மளுடைய வாக்கை கரெக்டா கொண்டு போய் சேர்க்கிறோமான்ற அளவுக்கு தான் அதை பார்ப்பான். இது நிச்சயமா நடக்கும். இதை செய்யறது தான் என்னுடைய வேலை. அதை தான் தினந்தோறும் இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் மீடியால நம்ம செல்லப்பாண்டியன் நைனா சொன்னாங்க, வண்டியை போட்டு டீசலை போட்டு கார் எடுத்துக்கிட்டு நம்ம நைனாமார்க இதுக்கு முன்னாடி 50 வருஷமா ஊர் ஊருக்கு அலைஞ்சு அலைஞ்சு ஓஞ்சு போய் அமைப்பை கையை விட்டு போதும்டா சாமி அப்படின்னு அலைஞ்சு அலைஞ்சு நொந்து போயிட்டாங்க. இனிமேலாவது இப்ப நான் பேசுறேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி ஒவ்வொரு வீடுகளுக்கும் நம்ம நைனாமார்களுடைய போனுக்குள்ள போய் நம்மளுடைய கருத்தை அவங்க மண்டையில ஏத்துற மாதிரி தான். நமக்கு எதிராக 50 யூடியூப் சேனல் இருக்கு, ஆதரவா எத்தனை சேனல் இருக்கு? நிறைய சேனல் உருவாகணும். தினந்தோறும் நம்ம செய்யறதை பேசணும். ஒரு கிராமத்துக்கு ஒரு சேனல் இருக்கணும். ஆரம்பிக்க தயாருன்னா நானே சேனல் ஆரம்பிச்சு எடிட்டிங் ட்ரைனிங்கும் கொடுத்து பல தரப்பு சேனல்கள் நமக்கு ஆதரவா செயல்படணும். அப்ப நம்மளை வந்து யாருமே நெருங்க முடியாது. நமக்கு வந்து இன்னும் விழிப்புணர்வு வரும். நம்ம மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தைரியம் வரும். அதெல்லாம் முடியாதுப்பா, அதனே செய்ய முடிஞ்சதுப்பா, ஏன்பா மாட்டாடவு, ஏதாவது மன ஒத்திமா கட்டபொம்மன் விழா ஜனவரி 3 பெரியார் போத்திமா, தைப்பூசம் திருமநாயக்கர் பிறந்தநாள் போத்திமா, செவர விளம்பரம் எழுதணுமா, போஸ்ட் ஓட்டணுமா, மாலை போட நிறைய கூட்டம் வந்தோமா, இந்த எந்த விஷயத்துக்குமே இந்த அமைப்பை கூப்பிடாதீங்க.
இது செஞ்சாலும் இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சைடு தான். நாம ரொம்ப ரொம்ப பலமா இருக்கணும். எந்த கட்சியில வேணா நம்ம இருக்கலாம். சொந்தத்துக்குள்ளதான் விருப்பு வெறுப்பு அதிகமா இருக்கும். ஆனா பொது பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் தோள் மேல கை போட்டு எல்லாருமே வந்துடணும். அப்படி இருக்கணும் நம்ம அமைப்பு. அந்த வகையை பார்க்குறப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் பேசுற இந்த கருத்து கூட ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லி. ஒரு பட்டாம்பூச்சி இங்க பறக்குதுன்னா அந்த ரெக்கை விங்ஸை வந்து ஃபிளாப்பிங் விங்ஸும்பாங்க. அந்த ரெக்கையை ஆட்டுது பாத்தீங்களா? இந்த ரூம்ல ஒரு பட்டாம்பூச்சி ரெக்கையை ஆட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய விளைவு, அதனுடைய தாக்கம் அமெரிக்கால இருக்கக்கூடிய இன்னொரு பறவையுடைய செயலை மாற்றுமாமா. இதுக்கு பேர் தான் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட். ஒவ்வொரு ஆளும் இப்ப நான் பேசுற மாதிரி பேச ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க. எப்படி விஜய், நான் விஜய்க்கு ஒரு வீடியோ போட்டேன், நீங்க மட்டும் நாம் தமிழருக்கு ஆதரவா ஒரு அறிக்கை விட்டு கூட்டணின்னு அறிவிச்சீங்கன்னா என் சமுதாயத்தில் நிறைய பேர் உங்க கட்சியில இருக்கேன், ஊர் கிராமங்கள்ல பிளெக்ஸ் வச்சிருக்கான். முதல் எதிரி உங்க கட்சிக்கு நாங்க தான். ஆரம்பிக்கிறப்பே -35% நீங்க கட்சி ஆரம்பிக்கணும்னு விரும்புறீங்களா விஜய் அவர்களே அப்படின்னு ஒரு வீடியோ போட்டேன். பதறிட்டாங்க. மாவட்ட செயலர் லைனுக்கு வராரு விஜய் கட்சியில இருந்து, எல்லாரும் லைனுக்கு வந்தாங்க. எங்க அண்ணன்லாம் நாம் தமிழரோட கூட்டணி. அண்ணே உங்களுக்கு மட்டும் கிடையாது, நாம் தமிழரோட யாரு கூட்டணி வச்சாலும் சரி -35% தான் உங்க கணக்கை நீங்க ஆரம்பிக்கணும். ஏன்னா இந்த மாற்று மொழி பேசக்கூடிய ஒட்டு மொத்த மக்களுடைய எதிர்ப்பையும் உங்க கட்சி சந்திக்க நேரிடும் அப்படின்னு தொடர்ச்சியா ஒரு சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஒரு சில ஸ்ட்ராட்டஜி போட்டு ஒரு சில விஷயங்களோட தினந்தோறும் நான் வீடியோ பதிவு போடுறேன். அது மட்டும் இல்லை, களத்தில் இறங்கி நிறைய இடங்களுக்கு போய் இந்த மாதிரி பேசி விழிப்புணர்வு ஏற்படுத்தி, இது 10ஓட 11 கிடையாது. இதே ஊரில் அடுத்த மாதம் நம்ம கோபால் நைனா இருக்காங்க, ஒரு கூட்டம் போடுறோம். நீங்க நினைச்ச ஆளுக்கு 5 பேர், ஒன்றும் இல்லடா, எனக்காக ஒரு தடவை கூட்டத்துக்கு மட்டும் வந்துட்டு போடா. அண்ணன் இருக்காங்க தொட்டியப்பட்டி ராஜபாளையத்தில் எனக்கு 16ஆம் தேதி பேச கூப்பிட்டுருக்காங்க. ராஜபாளையம் தொட்டியப்பட்டி, அது 20ஆம் தேதியாக மாற்றிட்டாங்க. நம்ம செய்ய வேண்டியது ஒன்று தாங்க. அடுத்து இதே ஊரில் கூட்டம் போட்டால் நம்ம நிறைய பேர் திரள் திரளாக கலந்துக்கிட்டோம்னா நாம் வீடியோ மூலியமாக விழிப்புணர்வு ஏற்படுத்துறது ஒரு விதம். இப்படி நேரடியாக பார்த்து இங்கே பாருங்க, எல்லாருக்கும் பொருளாதாரம் முக்கியம். நாளைக்கு இஎம்ஐ இருக்கு, நாளைக்கு காலையில் பல பேருக்கு பல விஷயம் இருக்கு. இந்த பேச்சு ஒரு மணி நேரத்தில் மறந்து போயிருமா? நாளைக்கு பரீட்சை இருக்கா, நாளைக்கு பணம் இருக்கா, பண தேவை இருக்கா, வீட்டில் 1000 பிரச்சனை இருக்கா? இது எல்லாம் சால்வ் ஆகுறதுக்கு நம்மளுடைய பொருளாதாரம் மேம்படுறதுக்கும் இந்த அமைப்புல இருக்கணும்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
Thank you. உன் பேரை சொல்லிட்டு போ.
என் பேர் கவியரசன்.
எங்கேருந்து வந்திருக்க?
இந்த வடபுதுப்பட்டி.
வடபுதுப்பட்டி. ஓகே. நாம் வந்து அடுத்த கூட்டம் வரப்ப நிச்சயமாக நம்ம நிறைய பேர் வரணும். பொருளாதாரம் ஒரே ஒரு இதை மட்டும் சொல்லிட்டு இறுதியாக முடிச்சுக்கிறேன். நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, இல்லை ஒரு விவசாயம் பண்ணுறீங்க, இல்லை ஒரு தொழில் பண்ணுறீங்க, டீ கடையோ ஏதோ பண்ணுறீங்க. உலகத்திலேயே ஈஸியான விஷயம் பணம் சம்பாதிக்கிறது தான். என்ன இப்படி சொல்லிட்டேன்னு கேட்காதீங்க, உண்மை. உங்ககிட்ட ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருள் வேற யார்கிட்டையுமே இல்லை. நீங்கள் அந்த பொருளை விற்கிறீங்க, சரிங்களா? உங்ககிட்ட லைன் கட்டி வாங்குவாங்களா? வரிசையில் நின்று அந்த பொருள் உங்ககிட்ட மட்டும் இருந்தா வரிசையில் நின்று உங்ககிட்ட காசு கொடுத்து அந்த பொருளை வாங்குவாங்களா? உண்மைதானே? இதை மறுக்க முடியாதுல்ல. இவ்வளவுதான் பணம் சம்பாதிக்கிறது. இதுக்கு பேரு தனித்துவம், இன்னோவேஷன். இல்லைன்னா தனித்துவம்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்தாலும் மற்ற யார்கிட்டையும் இருக்கில்லாத சிறப்பு திறன், ஒழுக்கத்தோட நைனா மாதிரி டிசிப்ளினான ஒரு பழக்க வழக்கங்களோட இருக்கக்கூடிய நபரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆபீஸ்ல மேல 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 வளர்ச்சி அடையும். கரியர் குரோத்தும்பாங்களா ஆங்கிலத்தில். உங்களை தேடி அந்த ஆபீஸ்ல இருக்கக்கூடிய அதிகபட்சமான சேலரின்ற வருமானம் உங்களை நோக்கி வரும். நீங்க ஒரு டீ கடை வச்சிருக்கீங்க, அந்த டீ கடை எல்லா டீ கடையை காட்டிலும் கம்மியான விலையில, ஆனா அதே சமயம் டேஸ்ட் கூட இல்ல வேகமா வேகமா கொடுக்குறீங்க. ஏதோ ஒரு விதத்துல நீங்க பண்ற ரியல் எஸ்டேட், விவசாயம் எல்லாத்துலயும் நான் சொல்றேன், நம்ம சமுதாய மக்களுக்கு தனித்துவத்தை நீங்க கையில எடுத்தீங்கன்னு சொன்னா பொருளாதாரம் ஈஸி. இது எப்படி செய்யணுன்றதுக்கு நான் வந்து வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கேன். அதுல பிஸ்னஸ் தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாருக்கும் வாரந்தோறும் ஜூம் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். நான் America, Japan, South Korea, South Africa, Hong Kong எல்லா இடத்துலையுமே நான் போய் கிளாஸ் எடுத்திருக்கேன். நான் சொல்றது இந்த சமுதாயத்தினுடைய மீட்டிங்க்கு ரெகுலராக வந்தால் பொருளாதாரமும் சரியாகும். இதை தான் நம்ம மனைவிகிட்ட சொல்லணும், நம்ம மக்கள்கிட்ட சொல்லணும், நம்ம வீட்டில் சொல்லணும். நிச்சயமா பொருளாதாரத்தை பத்தின ஒரு பார்வையை ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் விரிவாக்குவேன். போறப்ப கெத்தா பணம் சம்பாதிக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாதுன்ற ஒரு தைரியத்தோட போவீங்க. அது இருந்தா இது ஈஸி இல்ல. வாய்ப்பு அளித்தவைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.